அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. உன் வீடு தேடி வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் இனி நடக்கப் போகிறது. நான் உன்னை தேர்வு செய்து விட்டேன். உன் கனவில் வந்து காட்சி கொடுப்பேன். நீ தினமும் என்னிடம் மனதார கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நான் உனக்கு கூடிய விரைவில் நடத்தி தரப்போகிறேன். சற்று பொறுமையாக காத்திரு என் தங்கப்பிள்ளையே. உன் வாழ்க்கை துணைக்கு யார் வர வேண்டும் என்று நீ மட்டும்தான் முடிவெடுக்க வேண்டும். யாரை பற்றியும் உனக்கு குழப்பம் வேண்டாம். உன் மனதிற்கு பிடித்த செயல்கள் மூலம் நிம்மதி பெறு. உன்னை நான் நம்புகிறேன். உனக்கு தேவையானதை நான் தருவேன். தயாராக இரு. நான் உனக்கு தரும் இந்த காட்சி உன் வேண்டுதல் நிறைவேறிவிட்டது என்பதற்கான அறிகுறி என் பிள்ளையே. என்னை மனதால் நம்பினால் ஓம் முருகா என்று பதிவிடு. உனக்கு இப்பொழுது நடக்கும் பிரச்சனைகள் உனக்கு முடிவல்ல. நீ ஒன்றும் அனாதையல்ல கண்ணீர் விட்டு கதறுவதற்கு. நீ தலை நிமிர்ந்து அனைவரிடமும் கூறு, நான் ஒன்றும் அனாதையல்ல, எனக்கு துணையாக அப்பன் முருகன் இருக்கிறான் என்று. உன்னுடைய முகமலர்ச்சி ஒன்றுதான் எனக்கு வேண்டும். நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும். வாழ்க்கை எப்படியாவது சரியான பாதைக்கு வரவேண்டும், நிம்மதி வேண்டும் என்ற எண்ணங்களால் கண்கள் தூங்க மறுக்கின்றன. அந்த வாட்டத்தில் தூக்கம் வராமல் போராடுகிறாய். நான் உனக்கு சொல்வது ஒன்றே ஒன்றுதான். நீ எதிர்பார்க்கும் கனவுகள் ஒவ்வொன்றும் உன்னிடம் வர தயாராக காத்திருக்கின்றன. ஆதலால் நீ சிறிதும் அமைதியாக இருக்க வேண்டும். உனக்கான நேரம் வரும் வரை.